வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தொல் தமிழரை பற்றி பார்க்கலாம் வாங்க. தொல் பழங்கால வரலாறு சங்ககால வரலாற்றை பற்றி பார்க்கும்போது தொல் தமிழரில் தமிழர்னா யார் அப்படின்ற கேள்விக்கு நிறைய பேர் வந்து பதில் சொல்ல பார்த்துருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழர் அல்லாத வரலாற்று ஆய்வாளரான ஹீராஸ் பாதிரியார் அவர் வந்து நிறைய அகழ்வாராய்ச்சிகளை சிந்து வெளியில் வந்து செஞ்சுருக்காரு. அதில் கிடைச்ச புதை பொருட்களை வச்சு சிந்து வெளி வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பழைய காலத்தில் நாகரிகம் நிறைந்து செழித்து வளர்ந்த ஒரு நகரம்னு நமக்கு தெரியுது. அது இப்போ அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் சிந்து வெளியில் இருந்த மொஹஞ்சதாரோ அரப்பாலாம் வந்து இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் சானுடாரோ, கோபிஜி, லோத்தல், காலிபங்கன் இந்த இடங்களும் வந்து அந்த காலத்தோடைய நாகரிகங்கள் நிறைந்த பொருட்கள் எல்லாம் வந்து அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கக்கூடிய இடங்களாக இருக்குது. இத்தனை வரலாற்று துறைக்கு வந்து தந்தவர் வந்து சர் ஜான் மார்ஷல் இவர் தான். அது மாத்திரம் இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே 17 ஆற்றங்கை நகரங்களை வந்து தொல் தமிழர் வரலாற்றை குறிப்பிடுற விஷயங்களை சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ தொல் தமிழர் அதை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தோட தோற்றத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த உலகம் தோன்றியது, அதில் பல உயிர்கள் தோன்றியது, அதில் மனித உயிரோட தோற்றத்தெல்லாம் நம்ம அறிவியல் செய்திகளை வந்து தொடர்பு படுத்தி இதில் வந்து அந்த உண்மையை வெளியில் கொண்டு வரலாம். அதாவது சூரியன்லேருந்து இந்த உலகம் வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிஞ்சு வந்துடுச்சு. அதை சுற்றி வந்து தண்ணீராக இருந்தது. அதே சமயத்தில் இந்த புவியோட உள்ளே வந்து வாயுக்கள் வந்து அடைப்பட்டிருந்தது. அந்த வாயுக்களோடைய அழுத்தம் தாங்காமல் அப்பப்போ வெடித்து எரிமலையாக வந்து இந்த வாயு வந்து வெளியில் வந்துட்டு இருந்தது. இந்த மாதிரி வந்து பல கோடி ஆண்டுகளுக்கு நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி வந்த அந்த பாறை குழம்புகள் வந்து இந்த சுற்றி நீர் இருக்கு இல்லையா, அந்த நீரால் அப்படியே இறுகி மலையை சார்ந்த நிலமாக அப்புறம் மற்ற இடங்கள்லாம் வந்து அப்படியே உருவாச்சு. ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே ஒரு நிலப்பரப்பு தான். இப்போ இருக்கிற மாதிரி கண்டங்களெல்லாம் அப்போ பிரியவே இல்லை. அந்த ஒரே நிலப்பரப்பை பங்கேயா அப்படின்னு தான் வந்து பேரிட்டு வச்சுருந்துருக்காங்க அறிஞர்கள். இந்த பகுதியில் தான் தமிழக பகுதியும் இருந்திருக்கு. அதே சமயத்தில் இந்த பங்கேயாவில் வந்து காணப்பட்ட புதை வடிவ மண் பல கோடி வருஷம் பழமை வாய்ந்தது. அந்த மண் நம்ம தமிழகத்திலும் இருக்குது. இதன் மூலமாகவே தமிழகம் உலகம் தோன்றிய காலத்திலேருந்தே இருக்குது அப்படின்றது நிரூபணமாகுது. அதே சமயத்தில் ஒரே நிலப்பரப்பாக இருந்த இந்த மண் வந்து நிலத்தட்டுகளால் வந்து வடக்கு நிலப்பரப்பு தெற்கு நிலப்பரப்புன்னு ரெண்டாக உடஞ்சிது. அது மூலமாக இரண்டு கண்டங்கள் வந்து உருவானது. இதை வந்து வடக்கு லாராசியானும் தெற்கை வந்து கோண்டுவானானும் அறிவியல் அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. நில நடுக்கோட்டுக்கு மேலே வந்து இருந்த இளராசியா வந்து இப்போதைய வட அமெரிக்கா, ஐரோப்பிய நிலப்பரப்பை வந்து வச்சுக்கிட்டு இருந்தது. பல லட்சம் வருஷங்களுக்கு பிறகு இந்த இளராசியா வந்து கிழக்கே பிரிஞ்சு ஐரோப்பியா நிலப்பரப்புக்குரிய நிலமாக ஆயிடுச்சு. அதே வந்து பால்டிகா அப்படின்ற ஒரு காண்டம் உருவாகிறதுக்கு அது வந்து முக்கியமான காரணமாக இருந்தது. மேலும் செய்திகளை வந்து நம்ம அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.